புரட்சித் தலைவரின் வாழ்வில் பொதிந்திருந்த தர்ம சிந்தனையில், தனி மனித பண்பில், தனி மனித வீரத்தில் 1% கடைபிடித்தாலே அவன் மிக சிறந்த மனிதனாக கருதப்படுவான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 136 படங்களில் நடித்திருப்பதாக அவர் நடித்த படங்களின் பட்டியலை சொல்வார்கள். இல்லை, அவர் நடித்தது ஒரு படம்தான். மீதமுள்ள 135 படங்களும் அந்த ஒரு படத்தின் ஜெராக்ஸ் காப்பி தான். காரோட்டி, ஏரோட்டி, படகோட்டி என கதாபாத்திரங்கள் மாறும். ஆனால் கதை ஒன்றுதான். எந்த பொய் சொல்லியும் அம்மாக்களை ஏமாற்றிவிட முடியும், சாப்பிட்டு விட்டேன் என்கிற பொய்யை தவிர. அதே போலத்தான் வேஷ்டி கட்டிய நம் தாய் செம்மலிடம் சாப்பிட்டு விட்டேன் என்று பொய் சொல்ல முடியாது. அந்த அன்னதான பிரபு சாப்பிட்டாயா சாப்பிட்டாயா என்று மற்றவர்களை சாப்பிட வைத்து அழகு பார்த்தவர் மட்டுமல்ல, தான் என்ன சாப்பிடுகிறாரோ அதே சாப்பாட்டை தன்னிடம் பணியாற்றும் துணி துவைப்பவர் முதல் துப்புரவு தொழிலாளி வரை சாப்பிட வேண்டும் என்று தன் வீட்டில் மட்டுமல்ல, தான் சார்ந்திருந்த திரைப்படத்துறையிலும் நடைமுறைப்படுத்தி எழுதப்படாத சட்டமாக்கியவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு ஒரு உதாரணம் மட்டும் இங்கே சொல்கிறேன். செம்மல் ஷூட்டிங் முடிந்தோ அல்லது மீட்டிங் முடிந்தோ ராமவரம் தோட்ட வீட்டுக்குள் வர இரவு மணி 10 11 ஆகிவிடும். வந்தவுடன் சாப்பிட்டு விட்டு 2 நாய்களை பிடித்து கொண்டு டார்ச் லைட்டுடன் தோட்டத்தை சுற்றி நடப்பது வழக்கம். அப்படி நடந்து போகும் பொழுது ஒரு நாள் தொழிலாளர்கள் குடியிருக்கும் குவார்டர்ஸ் வழியாக சென்று அங்கு வெளித்திணையில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு சிறுவனை தட்டி எழுப்பி தன்னுடன் அழைத்து சென்று அவனிடம் பேச்சு கொடுத்து கொண்டே ஸ்கூலுக்கு போனியா என்று கேட்கிறார். அதற்கு அந்த சிறுவன் போனேன் என்று பதில் சொல்கிறார். சாப்பிட்டாயா என்று கேட்கிறார். சாப்பிட்டேன் என்று பதில் சொல்கிறார். என்ன சாப்பிட்ட என்று எம்ஜிஆர் கேட்க, சோறு, கறி, முட்டை என்று இரவு சாப்பிட்ட பதார்த்தத்தை சொன்னான் அந்த சிறுவன். அவ்வளவுதான் சாப்பிட்டியா? வேற எதுவும் சாப்பிடலையா? ரொம்ப நேரம் யோசித்து வேறொன்றும் சாப்பிடலையே என்கிறார் அந்த சிறுவன். பிறகு அந்த சிறுவனை அனுப்பிவிட்டு தான் என்னென்ன சாப்பிட்டோம், அந்த சிறுவன் என்னென்ன சாப்பிட்டான் என்று ஒப்பிட்டு பார்க்கிறார். நேரா சமையற்கட்டிற்கு சென்று உறங்கிக் கொண்டிருந்த சமையல்காரர் மணியை எழுப்பி வெளியே போ என்கிறார். இந்த நட்ட நடுநிசையில் ஏன் என்னை வெளியில் அனுப்புகிறீர்கள் என்றெல்லாம் மணி கேட்கவில்லை. கேட்கவும் முடியாது. காரணம், செம்மல் தன்னை அனுப்புவதிலும் அர்த்தம் இருக்கும் என்று உணர்ந்த மணி வாயை மூடிக்கொண்டு ஒன்றும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் சென்று விட்டார். அப்படி என்ன தாயா தப்பு செஞ்ச, இப்படி தலைவர் திடீர்னு அனுப்புறாரே என்று வாட்ச்மேன் கேட்கிறார். எனக்கே தெரியலனே, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு என்று பதிலளித்து சென்ற மணி, என்ன தவறு செய்தோம், தலைவர் இப்படி தண்டித்து விட்டாரே என்று தன்னுடைய வீட்டில் இரவெல்லாம் மணி யோசித்து யோசித்து பார்த்திருக்கிறார்.
ஒன்றும் புலப்படவில்லை. ஆனால் மறுநாள் செம்மல் புறப்படும் நேரத்திற்குள் கார் அருகே வந்து நின்று கொண்டார். இப்படி மணி தினமும் காலையில் கார் அருகே வந்து நிற்பது, மக்கள் திலகம் கண்டு கொள்ளாமல் சென்று விடுவது 2 மாதமாக தொடர்ந்து நடக்கிறது. ஆனால் சம்பள தேதியில் கரெக்டாக சம்பளம் மட்டும் மணி வீட்டிற்கு சென்றுவிடும். ஆனால் மணியை மட்டும் மக்கள் திலகம் வேலையில் வைத்துக் கொள்ளவில்லை. முகத்திலும் விழிப்பதில்லை. தினமும் மணி தனக்கு கிடைத்த தண்டனைக்கான காரணத்தை தோட்டத்தில் இருந்தவர்களிடம் விசாரித்து கண்டுபிடிப்பதிலேயே முழு கவனம் செலுத்தி கடைசியா அன்று இரவு மக்கள் திலகத்திற்கு வைத்த மீனை அந்த சிறுவனுக்கும் வைக்கவில்லை என்பதால் தான் என்பதை தெரிந்து கொள்கிறார் மணி. மறுநாள் செம்மலின் காலில் விழுந்து, அன்றைக்கு அந்த சிறுவனுக்கு மீன் வைக்க மறந்துவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று மணி தன் தவறை உணர்ந்த பிறகுதான் மணியை வேலைக்கு வைத்துக் கொள்கிறார் மக்கள் திலகம். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மணி மட்டுமல்ல, சிறுவர்களுக்கு யார் உணவு பரிமாறினாலும் அவர்களிடம், இதோ பாருங்கடா பசங்களா, இது இட்லி, இது முட்டை, இது கறி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க என்று ஆசிரியர் பாடம் நடத்துவது போல் ஒவ்வொரு உணவுப் பொருள்களின் பெயர்களை சொல்லி சொல்லி வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்புறம் ஞாபக மருதியில் வச்சதுல எதையாவது பசங்க சொல்லாம விட்டுட்டா தண்டனை சமையல்காரங்களுக்கு தானே. இப்படி தொழிலாளர்கள் உண்ணுகிற உணவில் கூட அக்கறை காட்டுகிற ஒரு உன்னத தலைவனை உலகில் எங்காவது பார்க்க முடியுமா?